இது எல்லாரும் தவறாகச் சொல்லும் கேள்வி. நீங்க சரியா சொல்லுவீங்களா? இன்று விடுதலைப் பயணத்தில் அதிகாரம் 8 பற்றி கேள்விகள் கேட்கப் போறோம். பதில்கள் தெரியலையா? கவலை வேண்டாம், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் வீடியோ லிங்கை பாருங்க. வாங்க தொடங்குவோம். முதல் கேள்வி, மந்திரவாதிகள் தவளைகளை வித்தைகளால் உருவாக்கிய போதும் எந்த கட்டத்தில் அவர்கள் ஏமாறினர் மற்றும் அது எப்படி? சரியான பதில், கொசுக்களை உருவாக்க முயன்றபோது அவர்களால் முடியவில்லை. அது கடவுளின் கைவன்மை என அவர்களே ஒப்புக்கொண்டனர். இரண்டாவது கேள்வி, கோஷேன் பகுதியை ஆண்டவர் எதற்காக வேறுபடுத்திக் காட்டினார்? சரியான பதில், அங்கு ஈக்கள் வராமல் இருப்பதற்காக, நானே ஆண்டவர் என எகிப்தியர் அறியும்படி. மூன்றாவது கேள்வி, ஆரோன் நிலத்திலுள்ளதை அடித்தபோது என்ன உருவாகியது? உங்க பதில் என்ன? உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான கேள்விகள் வரப்போகுது. பெல் ஐகான் அழுத்துங்க.